வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மர்ம திகில் தொடர்ல இன்னைக்கு ஒரு புதுமையான விசித்திரமான நகர் மத்தி நகர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பேய் பங்களா. அதில் பயங்கரமான இன்றும் இந்த விஞ்ஞான உலகத்திலும் அவ்வளவு பெரிய ஒரு சிட்டிக்குள்ள சென்டர் சிட்டியில நடக்கக்கூடிய ஒரு விபரீதமான ஒரு பங்களாவை பத்தி பார்க்க போறோம். வாங்க, அந்த பங்களா எங்க இருக்குன்னா பெங்களூர்ல தான் இருக்குதுங்க. பெங்களூரை நோக்கி பயணமாகுமா போலாமா? வாங்க, வணக்கம். நம்ம தொடர்ந்து திகில் மர்ம காட்சிகளை, திகில் மர்மமாக இருக்கக்கூடிய இடங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா திகில் மர்மம் நிறைந்துடைய இடங்கள் நம்ம நாட்டில் நிறைய இருக்குங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெங்களூர் போறோம். பெங்களூர் கர்நாடகா மாநிலத்தின் தலைநகரம் பெங்களூர், மிகப்பெரிய எலக்ட்ரானிக் சிட்டி. அந்த பெங்களூர் சிட்டிக்கு இன்னைக்கு போக போறோம். அதுல பார்த்தீங்கன்னா அதுல Saint George Saint George road Saint George road பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோடுங்க, மிகப்பெரிய ரோடு. பெங்களூரே பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும், மிகப்பெரிய சாலை வசதிகள் நல்லா இருக்குங்க பெங்களூர்ல. அதுல அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருஷம் அதுல பாருங்க, ஒரு வழக்கறிஞர், வக்கீல், அட்வொகேட் ஒருத்தர் E A Wall Vaas, advocate E A Vaas அப்படிங்கிறவரு ஒரு மிகப்பெரிய பங்களா கட்டுறாரு. அவர் பெரிய வழக்கறிஞர். பெங்களூர்ல ஒரு அழகான மிகப்பெரிய வசதியுள்ள ஒரு பங்களா பங்களா கட்டுறாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருஷம். அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க, வெரா வாஸ் அண்ட் டோல்ஸ் வாஸ்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவருக்கும் கொஞ்ச நாள் அதுலயே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவருக்கு மனைவி இல்லை, ரெண்டு குழந்தைகளோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரு ஒரு நோய்வாய்ப்படுறாரு. அந்த அட்வொகேட் இருக்காரு இல்லைங்களா, டாக்டர் சாரி அட்வொகேட் இஏ வாசுங்கிறவரு நோய்வாய்ப்படுறாரு. அப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா திரு இரு சகோதரிகள் இருவருக்குமே திருமணமாகவில்லைங்க. அப்புறம் என்ன பண்றது? ஆனா அவர் நோய்வாய்ப்பட்டு கொஞ்ச நாள்ல இறந்துடுறாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த சகோதரிகள் இருவர் தன்னோட பொண்ணுங்க ரெண்டு பேர் மேலையும் அந்த பங்களாவை எழுதி வச்சுட்டு அவர் இறந்துடுறாரு. உயில் எழுதி வச்சிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சகோதரிகள் அதுக்கு பின்னாடி திருமணம் செஞ்சுக்கவே இல்லை. இரண்டு பேர் மட்டுமே அவ்வளவு பெரிய பங்களாவில பராமரிச்சுட்டு அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருந்தது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பாத்தீங்கன்னா, ஒரு நாள் அந்த பயங்கரமான ஒரு இரவு திடீர்னு ஒரு அலறல் சத்தம், ஐயோ அம்மாங்கிற ஒரு பயங்கரமான சத்தம், டெரர் சத்தம் ஒண்ணு கேக்குதுங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த மூத்த சகோதரியான வெராவாஸ் வந்து இளைய சகோதரி அவங்க ரூம்ல இருந்து தங்கச்சியோட சத்தம் கேட்குதுன்னு அவங்க ரூமுக்கு வந்து பார்த்தா யாரோ வந்து கத்தியால குத்திட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. நிச்சயமா கத்தியால குத்தி இருக்கிறாங்க. ரத்தம் வழிஞ்சோடி கிடக்குது, ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க அந்த நம்ம இளைய சகோதரி டோல்ஸ்வாஸ்ங்கிறவங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி எடுத்து பார்த்தாங்க. அக்கம் பக்கத்தினர் உதவியோட காப்பாற்ற முடியல. அவங்க இறந்துடுறாங்க. அந்த மூத்த இளைய சகோதரி இறந்துடுறாங்க. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு சகோதரி மட்டுமே அங்க வெராவாஸ்ங்கிறவங்க மட்டுமே அந்த பங்களாவுல தங்கி இருக்காங்க. அந்த பங்களாவுக்கு பேரே வெராவாஸ் வில்லா, வாஸ் வில்லான்னு தான் பேர். அவங்க அப்பா வாஸ் பேர்ல வாஸ் வில்லா தான் அந்த பங்களாவுக்கு பேரு. வெராவாஸ் வந்து ரொம்ப நாளைக்கு அதுலயே இருக்காங்க. ஒரு ஆள் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? அப்புறம் அக்கம் பக்கத்துல சொந்தக்காரங்க எல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு நாளைக்கு இதுலயே இருப்ப, இதை ஏதாவது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், வேற மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அவங்களும் ஒரு எவ்வளவு நாள் ஒரே ஆள் வந்து இருந்துட்டு இருக்க முடியும் அவ்வளோ பெரிய பங்களாவில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஐடியா பண்றாங்க, அவங்க ஆஸ்திரேலியா நாட்டுக்கு போயிடுறாங்க. ஆஸ்திரேலியாவில் அவங்க உறவினர்கள் இருக்காங்க. அங்க ஆஸ்திரேலியா நாட்டுக்கு அவங்க உறவினர்கள் இருக்காங்க, அங்க போயிடுறாங்க. அப்ப இந்த பங்களா பாத்தீங்கன்னா சும்மாவே கிடக்குங்க. அவ்வளோ பெரிய பங்களா பராமரிப்பு இல்லாம பூட்டி கிடக்கு. கூட்டிட்டு போயிட்டாங்க. பங்களா பயங்கரமான பங்களா பூட்டி கிடக்குங்க. ஜன்னல்கள்லாம் தூசி வடிஞ்சு, நார்மலா ஒரு வீட்டை பயன்படுத்தாம இருந்தாலே இருக்கும். அவ்வளோ பெரிய பங்களாவை பராமரிக்காம பயன்படுத்தாம இருந்தா என்ன ஆகும்? எலிகள், சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் அங்கே வவ்வால்கள்லாம் குடிவும். அவ்வளோ பெரிய பங்களாவுல எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் பட நாள் பட அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருஷம் கட்டின பங்களா. அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப இதாயிருதுங்க. அப்ப என்ன அக்கம் பக்கத்தினர் சொல்றாங்க, உடனே அந்த இளைய சகோதரிக்கு சொல்றாங்க, உள்ள பாத்தீங்கன்னா அந்த மூத்த சகோதரி இறந்துட்டாங்க இல்லைங்களா, அவங்களோட குரல் கேக்குது, ஜன்னல்ல அவங்க நிக்கிற மாதிரியே தெரியுது. அது போக அவங்க ஒரு பழைய கார், அம்பாசிடர் கார் வச்சிருந்தாங்க. அந்த கார் ஸ்டார்ட் ஆகிற சவுண்ட் கேக்குது, லைட் ஹெட்லைட் எரியுது. நாங்கெல்லாம் போறக்கே பயமா இருக்குது, அக்கம் பக்கத்தினரே பயந்துட்டு இருக்கிறோம், இது ஏதாவது செய்யுங்க இந்த பங்களாவை, அழுகுரல் கேக்குது, ரொம்ப பயங்கரமான சவுண்டுகள்லாம் கேக்குது, உள்ள யாருமே இல்ல, பூட்டி இருக்கிறீங்க, ஆனா அழுகுரல் கேக்குது, இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மக்கள்லாம் சொல்லும் போது என்ன பண்றாங்க, அந்த இளைய சகோதரி இன்னொருத்தருக்கு அது ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருஷம் வித்துட்டாங்க ஒருத்தருக்கு. அவர் வாங்கி என்ன பண்றாரு, அந்த பழைய பங்களாவை இடிச்சுட்டு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிடுறாரு. அழகான ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பக்கத்திலேயே ரோடுங்க, மெயின் ரோடு, சிட்டி, நல்ல சிட்டி கட்டிடுறாரு. ஆனாலும் கூட அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டினாலும் கூட இரவு நேரங்களில் இந்த அழுகுரல், ஜன்னல்கள் எல்லாம் தெரியுறது, அந்த சவுண்டு நிக்கவே இல்லைங்க. அது பாத்தீங்கன்னா இன்னைக்கும் பெங்களூர்ல இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கும் அதே நிலை தொடருது. அங்கு அழு அழுகுரல்கள் கேட்குது, விசித்திரமான சப்தங்கள் கேட்குது, இன்னும் கேட்டுட்டு தான் இருக்குது. அதனால அந்த பகுதி மக்கள்லாம் முடிஞ்ச வரையிலும் இரவு நேரங்கள்ல வெளியே வர்றதே இல்லை. அந்த பகுதி, அந்த பங்களா வழி யாருமே போறது இல்லைங்க. ரொம்ப விசித்திரமான மர்ம பங்களாவா, திகில் பங்களாவா இருக்குதுங்க அந்த பங்களா. இன்னைக்கும் அந்த இறந்து போன அந்த சகோதரியின் ஆவி உள்ள இருக்கிறதா அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள் எல்லாமே நம்புறாங்க, உண்மையை நம்பிட்டு இருக்காங்க இதுவரையிலும். அந்த அதனால அந்த வழியை போனீங்கன்னு ஒரு வாட்டி அந்த பங்களாவை பாருங்க. பெங்களூர் பக்கம் இருக்கிறவங்க, பெங்களூர் டூர் போறவங்க கூட நீங்க இந்த பங்களாவை, வெராவாஸ் வெராவாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பங்களாவை, அது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா போய் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு த்ரில்லிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அதிகமா யாருக்குமே தெரியாம, வெளி வெளி உலகத்துக்கே தெரியாத அதிசயமான விஷயங்கள், த்ரில்லிங்கான மர்மமான திகில் விஷயங்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். நிச்சயமா பாருங்க. அடுத்த பதிவுல இன்னும் இதை விட த்ரில்லிங்கான ஒரு பயங்கரமான ஒரு ஒரு இடத்த இடத்தோட இடத்தின் கதையோட உங்களெல்லாம் சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.